رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? பாலஸ்தீன பூமி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்திற்கு எத்தனை ஆண்டுகள் தடுக்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் 40 ஆண்டுகள். ரமதான் மாதம் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய மாதம். எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் ஒரு மாதம். மற்ற மாதங்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் 10 முதல் 700 மடங்கு கூலிகள் தரப்படும். ரமதான் மாதத்தில் வைக்கும் நோன்பிற்கு இதற்கு கூலி நானே தருவேன் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எவ்வளவு கூலிகள் என சொல்லவில்லை. இதன் மூலம் அது கணக்கில் அடங்காததாக தான் இருக்கும் என நாம் புரிந்து கொள்ளலாம். பொதுவாக இந்த உலகில் நாம் செய்யும் அமல்கள் மறுமையில் நமக்கு எந்த அளவிற்கு உதவும் என சொல்ல முடியாது. இந்த உலகில் ஒருவரால் மற்றவர் பாதிக்கப்பட்டால் மறுமையில் அநீதி இழைக்கப்பட்டவருக்கு அநீதி இழைத்தவரிடமிருந்து நல்ல செயல்கள் பிடுங்கி கொடுக்கப்பட்டு அவருக்கு நீதி வழங்கப்படும். அவரிடமிருந்து எல்லா நல்ல அமல்களும் பறிக்கப்படும், நோன்பை தவிர. அவரவர் வைத்த நோன்பு அவருக்கு மட்டும்தான். ஒரு நாள் நாம் நோன்பு வைத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் முகத்தை நரக நெருப்பிலிருந்து 70 ஆண்டுகள் பயண தொலைவிற்கு தூரப்படுத்துவான். குர்ஆன் இறங்கிய மாதம் இது. மற்ற நாட்களில் குர்ஆன் ஓதினால் ஒரு எழுத்துக்கு 10 நன்மை கிடைக்கும். இதுவே ரமதான் மாதத்தில் ஓதும்போது ஒரு எழுத்துக்கு 700 நன்மைகள் கிடைக்கும். இப்படி ரமதான் மாதத்தில் நாம் வைக்கும் நோன்பு மற்றும் நாம் செய்யும் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளுக்கும் நாம் நினைச்சு கூட பார்க்காத அளவு கூலிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாரி வழங்குவான். இப்பதான் ரமதான் பிறை ஒன்று பார்த்தது போல இருக்கும். அதற்குள் முழு நோன்பு முடிந்து ஷவ்வால் பிறை வந்துவிடும். அந்த அளவுக்கு இந்த மாதம் வேகமாக நகரக்கூடியது. அதனால இந்த மாதத்தின் ஒரு நாளை கூட வீணாக்காமல் நம்மால் எவ்வளவு அதிகம் அமல்களை செய்ய முடியுமோ அவ்வளவு செய்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறலாம். நோன்பு 1 முதல் 30 வரை டெய்லி ஓதுற மாதிரி சிம்பிளான ஒரு 5 திக்ர்களை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ர்கள். இந்த நோன்புல எந்த துவாவை திக்ர்களை நீங்க ஓதுறீங்களோ இல்லையோ, இந்த ஐந்தையும் அவசியம் ஓதிடுங்க. இந்த திக்ர்கள் இல்லாம ஒரு நாளை கூட வீணாக்க வேண்டாம். நோன்பின் அத்தனை நன்மைகளையும் முழுமையாக உங்களுக்கு தரும் திக்ர்கள். அந்த திக்ர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச திக்ர்கள் தான்.
சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஈஸியான எல்லாருக்கும் தெரிஞ்ச திக்ர்கள், அல்லாஹ்விற்கு பிடித்த வார்த்தைகள், பாவ மன்னிப்பை பெற்று தரும் வார்த்தைகள். இந்த ஐந்து போதும் முழு நோன்பின் கூலிகளை பெற. ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்து உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகம் இதை ஓதுங்க. வீட்டு வேலை மற்ற வேலைகளில் இருக்கும்போது ஓதுங்க. 100 முறை ஓதினாலும் நிறைய டைம் எடுக்காது. உது தேவையில்லை, சிரமப்பட்டு ஓத தேவையில்லை, மனப்பாடம் செய்ய தேவையில்லை. எல்லார் மனதிலும் மனப்பாடமாக உள்ள வார்த்தைகள் இந்த ஐந்தும். இம்மை மற்றும் மறுமை இந்த உலகின் அனைத்து தேவைகளும் நீங்கள் கூறும் இந்த வார்த்தைகளால் நிறைவேறும். இதை ஓதி அல்லாஹ் உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்வான். அதனால இந்த நோன்புல நீங்கள் எந்த திக்கரை ஓத மறந்தாலும் இதை ஓத மறக்காதீங்க. எவ்வளவு வேலை இருந்தாலும் இதை ஓதிக்கொண்டே இருங்க. இந்த ஒரு மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையே மாறும். இந்த ரமதான் மாதத்தில் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் நோன்பு நோர்த்து அதிக அமல்கள் செய்யும் பாக்கியத்தினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். பிறவி குருடனுக்கு பார்வை அளித்ததாக அல்லாஹ் கூறும் நபி யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.